வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Parvathamalai Adiyen. நம்ம பருவதமலை ஆயிரம் முறை பயணத்தில் நம்ம வந்து இன்னைக்கு நாள் ஐம்பத்தி ஒன்பது மலை உச்சிக்கு அரிசி எடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த அரிசி எதுக்காக போகுது அப்படின்னா, மலை உச்சியில் இருக்கிற ஆசிரமத்தில் அன்னதானம் போடுவாங்க, அதுக்காக தான் அந்த அரிசி போகுது, நொய் அரிசி. அங்கே மேலே உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி ஊறுகாய் தான் தருவாங்க. சாப்பாடு சாம்பார்லாம் போட முடியாது, ஏன்னா தண்ணி கஷ்டன்றதால கஞ்சி ஊறுகாய் மட்டும் தருவாங்க அதிகமாக. நம்ம அந்த பயணத்தில் இன்னைக்கு வந்து நம்ம ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் வந்து கடப்பாறைப்படி இடம் வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு இந்த ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் பயணத்திலேயே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, பருவதமலை கிரிவலத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன். நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க பருவதமலை கிரிவலம் எப்பன்னு சொல்லிட்டு. பருவதமலை கிரிவலம் வந்து அடுத்த வாரம் டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை வருது. கிரிவலம் சுத்தணும் நினைக்கிற பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிருக்கீங்க. கிரிவலம் நீங்க வரணும் அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டில இருந்து எங்க இருந்து வந்தாலும் சரி திருவண்ணாமலை வந்துருங்க. திருவண்ணாமலை, போலூர், செங்கம் இந்த மூணு ஊரு வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து பருவதமலைக்குன்னு பஸ் கரெக்டாக சொல்லுவாங்க. பஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணி நைட்டு ஒன்பது மணி தான் பஸ் இருக்கும். அன்டைம்ல வந்தா பஸ் இருக்காது. திருவண்ணாமலை வந்துட்டு திருவண்ணாமலையிலேருந்து பருவதமலைக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் டிராவல் தான். நீங்கள் பருவதமலை அடிவாரம் வந்துருவீங்க. தென்மாதிமங்கலம், கடலாடி ரெண்டு வழி இருக்கு. ரெண்டு வழியில மலைக்கு நீங்கள் ஏறலாம். ஆனால் நம்ம இப்போ மலை ஏறதை பற்றி பேச வரல, கிரிவலத்தை பற்றி பேச வந்திருக்கோம். கிரிவலம் வந்து நீங்கள் எங்கே நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ அங்கே வந்து முடிக்கணும். அது எந்த ஊர் இருந்தாலும் சரி, பருவதமலை சுற்றி எந்த ஊர்னாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். கர்லாடி, தென்மாதிமங்கலம் ரெண்டு வழியில எங்கே வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். வெளியிலேருந்து வரவங்க எல்லாருமே கர்லாடி, தென்மாதிமங்கலம் தான் வருவாங்க. அதனால நீங்கள் எந்த ஊருக்கு வரீங்களோ அங்கேருந்து ஆரம்பிச்சுக்கலாம் கிரிவலம். நம்ம லோக்கலில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பருவதமலை சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லா கிராமங்கள் மக்கள் எல்லாமே அன்னைக்கு மார்கழி ஒன்று அன்னைக்கு கிரிவலம் வருவாங்க. அவங்கவுங்க எங்கெங்க வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க அவங்க வீட்டில் முடிச்சிட்டாங்கன்னா கிரிவலம் முடிஞ்சுது அவங்களுக்கு. வெளியிலேருந்து வரவங்களுக்கு கர்லாடி, தென்மாதிமங்கலம் ரெண்டு ஊர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிரிவலம் சுற்றி எல்லா பாதையிலுமே அன்னதானம் தருவாங்க. அன்னதானத்துக்கும் தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. வெறுமனா நீங்கள் ஆளுன்னு வந்தால் போதும் கிரிவலம் சுத்த. தண்ணி எடுத்துட்டு வரதோ சாப்பாடு எடுத்துட்டு வரதோ எதுவுமே தேவையில்லை. வழி ஃபுல்லாக அன்னதானம் தருவாங்க. பருவதமலை சுற்றி உள்ள ஊரில் எல்லா மக்களும் அன்னதானம் தருவாங்க. பருவதமலை கிரிவலம் வரதால என்ன நல்ல பலன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, திருவண்ணாமலையோட பருவதமலை கிரிவலம் வந்து ரொம்ப லாங்கு. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம பருவதமலை கிரிவலம் வந்து சுத்தி வர்றதுக்கு. சுத்தி வர வழியில பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சு கோயில் இருக்கு. சிவன் கோயில், அம்மன் கோயில், முருகர் கோயில், நிறைய கோயில் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம பருவதமலை சுத்தி இருபத்தஞ்சு கோயில் இருக்கு. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பருவதமலை கிரிவலம் வர்றதுக்கு. நீங்க விடிய காலம் நாலு மணிக்கு, மூணு மணிக்கு, ரெண்டு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா இப்ப வெயில் அதிகமா இருக்கு கொஞ்சம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் விடிய காலைல ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு முடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். மற்றபடி கிரிவலத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு அஞ்சு வருஷம் முன்னே ஆறு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பருவதமலை கிரிவலம் வந்து காலங்காலமாகவே சுற்றிட்டு இருக்காங்க நம்ம ஊர் மக்கள் வந்து. கர்லாடி, காஞ்சி, பாலூர், மூலக்காடு, பட்டேந்தில், திடீர்நகர், தென்மாதிமங்கலம், மாம்பாக்கம், அம்மாபாளையம், ஐயம்பாளையம், கேட்டவரப்பாளையம், மேல்மரு சாரி மேல்மலை இது மேல்பாலூர், கீழ்ப்பாலூர்னு சொல்லிட்டு ஊர்லாம் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுமே வருவாங்க. இன்னும் நிறைய ஊர் சுத்தி எல்லா ஊரும் இருக்கு. சிறுவள்ளூர், வடமாதிமங்கலம், தென்மாதிமங்கலம், அப்புறம் குன்னத்தூர்னு ஒரு கிராமம் இருக்கு. பருவதமலை சுத்தி உள்ள எல்லா கிராமமும் அன்னைக்கு கிரிவலம் வருவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு காலங்காலமா. அவங்க வர்றதுக்கான காரணம் ஒரு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. நான் நல்லபடியாக வீடு கட்டி முடிக்கணும், கல்யாணம் பண்ணணும், எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நினச்சி ஒரு வேண்டுதல் வச்சு கிரிவலம் வருவாங்க. அது எல்லாமே நிறைவேறிடும். அதனால தான் நிறைய பேர் அன்னதானமும் அவங்கவுங்க வீட்டான அன்னதானம் தருவாங்க. தண்ணி, கரும்பு ஜூஸு ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அவங்களால முடிஞ்சது டீ, காஃபி, பொங்கல் தருவாங்க, சுண்டல் தருவாங்க, நிறைய விஷயம் நடக்கும். நீங்கள் கிரிவலம் வரணும்னு நினைக்கிற பக்தர்கள் வந்து மார்கழி ஒன்று வாங்க. டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை வருது. அடுத்த வாரம் இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்கு. எல்லாருமே திருவண்ணாமலை கிரிவலம் வர மாதிரி நம்ம பருவதமலைக்கும் வாங்க. இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம். என்ன டவுட்னா, இப்போ மார்கழி ஒன்று நீங்கள் மட்டும்தான் பருவதமலை கிரிவலம் வர முடியுமா, மற்ற டைம் வர முடியாதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கிரிவலம் வரலாம். எப்பயுமே ஆளுநர் தான் கிரிவலம் வர்றதுக்கு. மார்கழி ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அன்னைக்கு தான் ஊர் மக்கள் எல்லாருமே சுற்றுவாங்க. அதனால் நீங்கள் அன்னைக்கு கிரிவலம் வர்றது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். பௌர்ணமி டைம்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் சுற்றுறாங்க. நீங்கள் அப்பயும் வரலாம். உங்களுக்கு எப்போ நீங்கள் டைம் கிடைக்குதோ அப்போ கிரிவலம் வரலாம். இந்த பதிவை கிரிவலம் வரேன்னு சொல்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம Parvathamalai Adiyen சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, மூணுலையுமே இருக்குது. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ நம்ம அதில் போயிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டே அறுபது நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.